ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம கூட இருந்த பொண்ணு அப்படின்ட்டுல யோசிக்கணும் ஒரு பையன். நம்ம
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோவில் ரெண்டு ஊர் கிழவிகள் காலையிலேயே லைவ்ல போட்டு போட்டு பிளேடு போட்டுட்டு இருந்தாங்க. காலையிலேயே ஒரு மணி நேரமாக பிளேடு போட்டுட்டு இருந்தாங்க. அது பத்தாம குளிச்சுட்டு பிறகு சாப்பிட்ற நேரத்துலையும் இப்படி பிளேடு போட்டுட்டு இருக்காங்க இந்த ஊர் கிழவிகள். இரண்டு ஊர் கிழவிகள் இந்த வீட்டு விட்டு போனால் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம கூட இருந்த பொண்ணு அப்படின்ட்டுல யோசிக்கணும் ஒரு பையன்.
பார்வதி கரெக்டாக சொல்கிறாங்க, ஆயிரம் இருந்தாலும் நம்ம கூட இருந்த பொண்ணு தானே எல்லாருக்கும் தோணுங்க. அதாவது வந்து நம்ம கூட இருந்த பொண்ணு எப்படி நம்ம இந்த பொண்ணை வந்து நம்ம காட்டி கொடுக்கறது, எப்படி இந்த பொண்ணை வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுறது, தவறு இல்லையா அப்படின்னு யோசனை பண்ணுறது தான் தோணும். ஆனால் நேற்று நீ பண்ணது வந்து நீ தானம்மா கம்ருதீனை வந்து அந்த ட்ரிகர் பாயிண்ட் பண்ண. கம்ருதீன் அந்த ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ரவுண்டுக்கு காமா ஜாலியாக பேசிட்டு தான் விளையாடிட்டு இருந்தாப்புல. அந்த அக்ரெசிவ் மோடே போல. பார்வதி கிட்ட கூட பார்த்தீங்கன்னாக்கா சிரிச்சுக்கிட்டே தான் பேசிட்டு இருந்தாரு, ஒரு ஜாலியாக தான் போயிட்டு இருந்தது. நீ எவ்வளோ வார்த்தை விட்ட கம்ருதீனை பார்த்து?
நமக்குள்ள இருக்கிற டிஃப்ரென்சஸை வந்து நம்ம வெளியில போய் கூட வந்து ஓப்பனாக பேசிக்கலாம்.
என்ன ஆனாவுனா வெளியே போய் பேசிக்கலாம், வெளியே போய் பேசிக்கலான்ட்டு என்ன என்ன இது எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனாவுனா வெளியே போய் பேசிக்கலாம், வெளியே போய் பேசிக்கலாம்னாக்கா என்னதான் வெளியே போய் பேசுவீங்க? இங்கே தான் எல்லாமே முடிச்சிட்டிங்களே, உங்க ரெண்டு பேருடைய சகாப்தமே இங்கேயே முடிச்சிட்டிங்களே. நேற்று ரெண்டு பேரும் பண்ண விஷயத்தை தவிர இன்னும் இதுக்கு மேலே போய் வெளியே பேசுவீங்களா? உன்னுடைய ஈகல்னஸ் தான் அவனுக்கு தெரிஞ்சிச்சு, அவனுடைய ஈகல்னஸ் தான் உனக்கு தெரிஞ்சிச்சு. இதுக்கு மேல என்னத்தை வெளியே போய் பேச போறீங்க?
நான் எதுலேயுமே லாக் ஆக மாட்டேன்டி. இந்த மாதிரி கேம்ல தாண்டி லாக் ஆவேன்.
அப்பாப்பா அப்பாப்பா, இந்த அம்மா எதுக்குமே லாக் ஆக மாட்டாங்களாமே, இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் லாக் ஆவாங்களாம். அப்போ லாக் ஆவானாக்கா அடிக்கடி லாக் ஆவீங்களா பார்வதி? இந்த மாதிரி விஷயத்துக்கு அடிக்கடிக்கு லாக் ஆவீங்களா? எவ்வளவு பெருமையா சொல்றீங்க, நான் எதுக்குமே லாக் ஆக மாட்டேன், இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நான் லாக் ஆவேன் அப்படின்னாக்கா நீங்க எத்தனை முறை தான் இந்த மாதிரி லாக் ஆயிருக்கீங்க? அதை கொஞ்சம் கம்ருதீன் கிட்ட சொல்லுங்க, இல்ல எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்க எத்தனை முறை லாக் ஆயிருக்கீங்கன்ட்டு. அப்போ இதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா பொய். நீங்க பண்றது கம்ருதீன் மேல உண்மையா லவ் பண்றேன்னு சொல்றதே பொய். ஏன்னா எத்தனையோ முறை நீங்க லாக் ஆயிருக்கீங்கன்னு உங்க வாயிலேயே நீங்க வந்து வாக்குமூலம் கொடுக்குறீங்க பார்வதி.
எனக்கும் கமருதீனுக்கும் எக்ஸ்ட்ரீம். எனக்கு அவரோட அஜெண்டாஸ் எனக்கு பிடிக்காது.
ஏமா சாண்ட்ரா, உனக்கு பிடிச்சா என்னம்மா, பிடிக்கலன்னா என்னம்மா? இது ஒரு கேம்மா. இந்த கேம்ல ஒருத்தர் பிடிச்சிருக்கும், ஒருத்தர் பிடிக்காது. கம்ருதீன் விளையாடுறது உனக்கு பிடிக்கலனாக்கா கம்ருதீன் கிட்ட பேசாத, பண்ணாத, போவாத. கேம்ல கேம் விளையாடிட்டு போ. கம்ருதீன் பண்ற தப்பெல்லாம் வந்து எடுத்து சொல்லு. பார்வை மண்டையில விஷத்தை ஏத்திட்டே இருக்கல, அந்த மாதிரி ஏத்து.
அவரோட பிஹேவியர், அவரோட வேர்ட்ஸு பிடிக்கல.
அவனுடைய வேர்ட்ஸ், அவனுடைய பிஹேவியர் பிடிக்கலன்னா நீ என்ன பண்ண போற? அவன் கூட ஒண்ணுமே பண்ண போறது இல்லை. கேம் விளையாடிட்டு போ. இந்த வீட்டுல நீ இந்த வீட்டுல எதுக்கு வந்த? இந்த வேலை பண்றதுக்கு தானே வந்த? பின்னாடி உக்காந்துன்னு புறம் பேசுறதுக்காக வந்த? எப்ப பார்த்தாலும் ஊர்க்கிழவிங்க மாதிரியே பேசிட்டு இருக்கியே சாண்ட்ரா, கொஞ்சமாவது வந்து கேம் விளையாடு சாண்ட்ரா. ஓ, இதுதான் உன் கேமா? பின்னாடி உக்காந்து பேசுறது தான் உன் கேம். கரெக்டு, சாரி நான் மறந்துட்டேன். உன்னுடைய கேமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பின்னாடி உக்காந்து பேசுறது தான். சாரி சாண்ட்ரா, நான் மறந்துட்டேன்.
இவன் என்ன பயங்கர ப்ரூட்டலாக இது பண்ணுறா, எப்படி அடிக்கலாம், சரி ஓகே இந்த இடத்துல ஒரு வலையை வீசு.
அதாவது பார்வதி சொல்றாங்க, ப்ரூட்டலா இருக்கிறாளே நம்ம ஒரு வலையை வீசுவோம் அப்படின்ட்டு. ஆரம்ப காலகட்டத்தில் பார்வதி வந்து யாருக்கு வலை வீசினாங்க? பிக் பாஸ் சீசன் ஸ்டார்டிங்ல பார்வதி யாருக்கு வலை வீசினாங்க? ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும், சபரிக்கு தான் அவங்க வலை வீசினாங்க. சபரி கொஞ்சம் கூட புடியே கொடுக்கலையே. அம்மா சாமி என்னை விட்டுடு, தாயை என்னை விட்டுடு, உன் காலில் கூட விழுந்துடுறேன், என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் மலேசியாவோ ஹாங்காங்கோ போயிட்டான், என்னை விட்டுடுமா உங்ககிட்ட வானாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கம்ருதீன் உங்க வலையில விழுந்துட்டான். நீ அவன் வலையில விழுந்து அவன் வலையில விழுந்து இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி விழுந்து இந்த பிக் பாஸ் சீசன் 9 ஒரு குட்டிச்சோறு ஆக்கிட்டீங்க.
உள்ள ஒருத்தன் இருக்கார்ல, ஒரிஜினல் இருக்குல்ல, அது அப்பப்போ வெளியில வந்து.
உள்ள ஒருத்தன் இருக்கிறான்ல, அப்பப்போ ஒரிஜினல் வர்றான். சாண்ட்ரா நீ சொல்லாத சாண்ட்ரா, எவ்வளோ கேவலமா பண்ணிட்டு இருக்க, எவ்வளோ மோசமா பண்ணிட்டு இருக்க. சாண்ட்ரா எதிரில் யாருன்னா நல்லா வாழ்ந்துட்டாலும் பிடிக்காது போல இருக்குது சாண்ட்ராக்கு, அப்படிப்பட்ட கேரக்டரா இருக்கிறாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் யாருன்னா நல்லா வாழ்ந்துட்டாக்கா, யாருன்னா நல்லா சந்தோஷமா இருந்துட்டாக்கா, யாருன்னா நல்லா ஜோடியா இருந்துட்டாக்கா, யாருன்னா நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்துட்டாக்கா, யாருன்னா ரெண்டு பேர் நல்லா பேசிட்டு இருந்துட்டாக்கா சாண்ட்ராக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுல இவங்க ரெண்டு பேர் உக்காந்துங்கன்னா அதை பத்தி, அந்த ரெண்டு பேரை பத்தி எவ்வளோ தப்பு தப்பா, அந்த ரெண்டு பேரை பத்தி எவ்வளோ தப்பு தப்பா பேசணுமோ பின்னாடி உக்காந்து பேசி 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 பேசியே காலத்தை ஓட்டுறாங்க. ஸோ மக்களே, இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரொமோனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.